சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் பூச்சூட்டல் பதிகம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதிலே ஐந்தாவது பாசுரம். நாம் எல்லோரும் இப்போது கண்ணபிரானுக்கு, செந்தாமரை கண்ணனான கண்ணபிரானுக்கு செங்கழுநீர் புஷ்பம், சிவந்த அல்லி, செவ்வல்லின்னு சொல்லக்கூடிய ரெட் லில்லி செங்கழுநீர் புஷ்பத்தை சமர்ப்பிப்பதற்கு தயாராக காத்திருக்கிறோம். மனத்திரையிலே காட்சி. பெரியாழ்வார் யசோதை கண்ணனை நீராட்டி விட்டு சீவி முடித்து சிங்காரித்து அவனுக்கு ஓரொரு புஷ்பமாக அர்ப்பணித்து வருகிறாள். முதல் பாசுரத்தில் செண்பகப்பூ, இரண்டாவது பாசுரத்தில் மல்லிகைப்பூ, மூணாம் பாசுரத்தில் பாதிரிப்பூ, நாலாம் பாசுரத்தில் ரொம்ப விசேஷமா மறிக்கொழுந்து பூவாலே கட்டப்பட்ட ஒரு அழகான மாலை அப்படியே நெற்றியை சுற்றி அணிவித்து விட்டாள். இப்ப ஐந்தாவது பாசுரம் செங்கழுநீர் பூவை கையில் எடுத்தா மறுபடியும் கிருஷ்ணன் ஓடிட்டான். இது என்னடா இது, இவனுக்கு பலவிதமான புஷ்பங்கள் எல்லாத்தையும் அவனுக்கு சூட்டி அலங்கரித்து அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு பூவை சூடிக்கிறான், சூடினதும் ஓடிடுறான். மறுபடியும் கெஞ்சி கூப்பிட்டா வரான், அடுத்த ஒரு பூவை சூடிக்கிறான், அடுத்து ஓடிடுறான். இப்ப மறுபடியும் இழுத்தா யசோதை, எங்கடா போறேன்னா. இப்போ கிருஷ்ணன் புது வசனம் பேச ஆரம்பிச்சுட்டான். உன் பேச்சுக்கா, உன்னோட நான் பேச மாட்டேன்னு நான் கிருஷ்ணன் யசோதைட்ட. ஏன்பான்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. கிருஷ்ணன் சொன்னானா, அன்னைக்கு ஒரு நாள் என்ன நீ அடிச்சுட்டியோனா, எப்ப என்ன நீ அடிச்சுட்டியோ, உன் குழந்தைன்னு பார்க்காம நான் எவ்வளவு மென்மையான சரீரம் கொண்டவன், என் மென்மையான சரீரத்தை பார்க்காமல் என்ன அடிச்சியோனோ உன் கூட நான் பேசவே மாட்டேன் போ, நீ இதுல வேற பூ வேற சூடி விடுவ, இதை நான் சூட்டிக்கணுமா, மாட்டேன் மாட்டேன், நான் பூவும் சூட்டிக்க மாட்டேன், உன்னோடு பேசவும் மாட்டேன்னா. ஏன்னா குழந்தைகளுக்கு இந்த இயல்பு உண்டு, என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ நடந்திருக்கும், பல நாள் கழிச்சு ஞாபகம் வச்சுட்டு சரியா அதை கோட் பண்ணுவா, இஆர்சி மாதிரி. அப்படி கிருஷ்ணன் திடீர்னு ஏதோ இஆர்சி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சான். இடம் சுட்டி பொருள் விளக்குறான். யசோதை பார்த்தா, இருடா, நான் உன்னை அடிச்சது உண்மைதான், ஏன் அடிச்சேன் தெரியுமா, அதுக்கு கோச்சுக்காத, உன் நன்மைக்காகத்தான் அடித்தேன் என்று சொல்லிட்டு கிருஷ்ணனை பார்த்து சொல்றா, நீ அடிக்காத அடியாடா நான் அடிச்சுட்டேன், இதுக்காக கோச்சிங் போறேன்னு சொல்றியே, இங்கே வந்து செங்கழு நீர் பூவை சூட்டிக்கொள் என்று கண்ணனை அழைக்கிறாள் யசோதை. வாருங்கள், நாமும் கிருஷ்ணன்ட்ட நாங்க உன்னை அடிச்சதெல்லாம் செல்லமான அடி, நீ அடிக்கிற அடிதான் வேற, அதனால கோபித்துக் கொள்ளாதேன்னு வாருங்கள், நாமும் கண்ணனை அழைப்போம். ஐந்தாவது பாசுரம். கையிலே செங்கழு நீர், நாவிலே பாசுரம். புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறு கரியின் கொம்பு ஒசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்ட வாராய். புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறு கரியின் கொம்பு ஒசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். கிருஷ்ணா, ஏதோ நான் அடிச்சேன் நான் அடிச்சேங்கிறிய கிருஷ்ணா, நீ அடிக்காத அடியான்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. நான் என்ன அடிச்சேன் அப்படின்னு கேட்டான் கிருஷ்ணன். யசோதை சொல்றாளாம், நீ யார் யாரெல்லாம் தெரியுமா அடிச்சிருக்க? புள்ளினை வாய்ப்பிளந்திட்டாய். புள்ளுன்னா பறவை, இங்கே கொக்கு என்னும் பறவை வடிவில் வந்த பகாசுரன் என்ற அசுரனை குறிக்கிறது. அப்போ புல் பறவை, பறவை கொக்கு வடிவில் வந்த பகாசுரன், அந்த புள்ளினை, அந்த பகாசுரனை வாய் பிளந்திட்டாய், அவனுடைய வாயை பிளந்து வாயை கிழித்து அவன் அடிச்சு கொன்னியே, அதுக்கு தாண்டா அடின்னு பேரு. ஏன்னா பகாசுரன்னு கம்சனால் அனுப்பப்பட்ட அசுரன். அவன் என்ன பண்ணான், கண்ணனும் நண்பர்களும் விளையாடி கொண்டிருக்கும் இடத்துக்கு வந்தான். அப்படியே கிருஷ்ணனையே விழுங்கிட்டான். அவன் வயிற்றுக்குள்ளே போன கண்ணபிரான் தன் திருமேனி வெப்பத்தை அதிகரித்தான். வெப்பம் தாங்க முடியாமல் வயறு எரிந்து கண்ணபிரானை வெளியே உமிழ்கிறான் அந்த கொக்கான பகாசுரன். வெளியில வரும்போது அப்படியே அவனுடைய ரெண்டு அலகுகளையும் பிடிச்சு வெளியில அவன் உமிழணும்னு பாக்குறான். ஆனா பகவான் வாயோடு நின்றான். ரெண்டு அலகுகளையும் பிடித்தான், கிழித்தான். கிழித்து புள்ளினை வாய் பிளந்திட்டாய், வாயை பிளந்து கிழித்து வதம் செய்தான். புள்ளின் வாய் கீண்டானைன்னு ஆண்டாளும் பாடியிருக்கா இல்லையா? இது ஏன் இப்படி பகவான் பண்ணான்? நேராவே வாயை கிழிச்சிருக்கலாமே, உள்ள போயிட்டு ஏன் கிழிச்சான்னா, இது ஹீட் அண்ட் டேர் பாலிசிங்கிறா. ஒரு பொருளை கிழிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சூடு பண்ணிட்டா அது லேசாகும், எளிதாக கிழிச்சுடலாமா. அதனால கிருஷ்ணன் பார்த்தா, நாம ஏன் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணணும், உள்ள போய் ஸ்மார்ட் ஒர்க் தான், உள்ள போய் நன்னா வெப்பப்படுத்திட்டு அந்த வெப்பம் அதிகரித்தவாறே எளிமையாக கிழித்து விட்டு போயிடுவோம்னு புள்ளினை வாய்ப்பிழந்திட்டாய், பகாசுரன் வாயை கிழிச்சு அடிச்சு கொண்டவரு, அதுக்குத்தான் அடின்னு பேரு. அடுத்து எது தெரியுமா அடி? பொறு கரியின் கொம்பு ஒசித்தாய். பொறு போரிட வந்த, பொறுனா சண்டை போட வந்த, கரினா யானைன்னு அர்த்தம். பொறு கரியின் உன்னோடு போர் புரிய வந்த கம்சனுடைய யானையான குவலையா பீடத்தின் கொம்பு, யானையின் கொம்புன்னா தந்தத்தை குறிக்கிறது. பொறு கரியின் கொம்பு, உன்னோடு போரிட வந்த கம்சனின் குவலையா பீடம் என்னும் யானையினுடைய கொம்பாகிய தந்தத்தை ஒசித்தாய். ஒசித்தாய்னா முறித்தாய்ன்னு அர்த்தம். அந்த குவலையா பீடத்தின் தந்தத்தை முறித்து அதை கொன்றாய். இல்லையே, யசோதை இப்போ ஆயர்பாடியில கிருஷ்ணனை வளர்த்துன்னு இருக்கா. யசோதையை விட்டு பிரிந்து போனப்புறம் தானே குவலையா பீடத்தெல்லாம் கிருஷ்ணன் அடிச்சான்னா, இது அந்த யசோதை இல்ல, பாடுறது பெரியாழ்வார் யசோதையாச்சே. பெரியாழ்வார் யசோதைக்கு முழு சரித்திரமும் தெரியும் இல்லையா? அதனாலதான் அதையும் இங்கேயே பாடுகிறாள். பொறுக்கரியின் கொம்பொசித்தாய். இப்படி அந்த கோலையா பீடத்தின் தந்தத்தை முறிச்சு அதை அடிச்சு கொன்ன பாரு, அது பெரிய அடி. இந்த அவதாரம் மட்டும் இல்லப்பா, முன்னாடி ராமாவதாரத்துல கள்ள அரக்கியை மூக்கொடு, கள்ள அரக்கி, கள்ளன்னா கள்ளத்தனம், வஞ்சனையோடு வந்த அரக்கியாகிய சூர்பனகையை மூக்கோடு, அவள் மூக்க அறுத்தபாரு லக்ஷ்மணன் மூலமாக கள்ள அரக்கி கள்ளத்தனத்தோடு வந்த. அது என்ன கள்ளத்தனம்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், அவளுடைய அரக்கி தோற்றத்தை மறைத்து கொண்டு அழகான பெண்ணாக வேடமிட்டு கொண்டு வஞ்சித்து ராமனை அடையணும், பிராட்டியை அழித்து ராமனை அடையணுங்கிற அந்த தீய எண்ணத்தோடு வந்தாளே, அதுதான் கள்ள அரக்கியாம். ஏன்னா அவளுடைய வடிவத்தை வால்மீகி தன்னுடைய அரக்கி வடிவத்திலேயே வந்தார்னார். ஆனா ஆழ்வார்கள் அவ மாறு வேஷத்துல வந்ததாக பாடியிருப்பதாகத்தான் தெரிகிறது. அதனாலதான் கம்பரும் கம்பராமாயணத்துல ஆழ்வார்கள் வழியிலே காணினுயர் கற்பகம் உயிர்த்த கதிர் வல்லி மேனினனி பெற்று விளை காமநீரை வாச தேனின் மொழி உற்றினிய செவ்வினனி கொண்டோர் மானின் விழி பெற்று மயில் வந்ததென வந்தாள்னு அங்கங்க இரவல் வாங்கிட்டு வந்தா சூர்பனகைன்னு கம்பர் பாடுறார். என்னன்னா பேச்ச தேன்கிட்டேந்து இரவல் வாங்கிட்டாளாம், உடம்ப கற்பக கொடியிடம் இருந்து இரவல் வாங்கிட்டாளாம், கண்ணை மான்கிட்டேந்து இரவல் வாங்கிட்டாளாம், தோற்றத்தை மயிலிடம் இருந்து இரவல் வாங்கிட்டாளாம். எதுவுமே ஒரிஜினல் இல்லை, எல்லாமே இரவல். அப்படி எல்லாம் ஓசியில வாங்கிட்டு ராமனை அப்படியே மயக்க போறோம்னு நினைச்சிட்டு கள்ளத்தனத்தோடு வஞ்சனையோடு ராமனை நோக்கி நடந்தாளாம். அந்த வஞ்சனையோடு எப்படி நடந்தான்னா அதையும் கம்பர் பாடுறார். பஞ்சுயோளிர் விஞ்சு குளிர் பல்லவம்மனுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடி பெயர்ப்பாள் அஞ்சொலிழ மங்கையென அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். அப்படி வஞ்சத்தோடு வந்தாளே அந்த கள்ள அரக்கியை மூக்கோடு லக்ஷ்மணன் மூலமா சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவ மூக்க அறுத்த பாரு, அதுக்கு பெரிய அடின்னு பேரு. அப்புறம் நாலாவது, காவலனை தலை கொண்டாய். காவலன் அப்படின்னா அந்த சூர்பனகைக்கு காவலனான அவள் அண்ணனாகிய ராவணன். அவனை ஏன் காவலன்னு சொல்லணும்னா, ஆமா சூர்பனகிட்ட சொல்லிட்டானா, நீ என்ன தப்பு வேணாலும் பண்ணு, எங்க வேணா போய் உன் இஷ்டப்படி என்ன வேணா பண்ணு, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னானா. அந்த காவலனை தலை கொண்டாய், அவன் பத்து தலைகளையுமே கொண்டாய்னா அறுத்து தள்ளினாய்ன்னு அர்த்தம். அப்போ மூக்கு அதோடையும் கொண்டாய்ங்கிறத சேர்த்துக்கணும். கள்ள அரக்கியை மூக்கோடு, அவள் மூக்கோடு சேர்த்து காவலனை தலை கொண்டாய், அவள் காவலனான ராவணனுடைய தலையையும் நீ அறுத்து கீழே தள்ளினாய் பாரு. இந்த நாளுக்கும் தான் அடின்னு பேரு. இதெல்லாம் லோகத்தின் நன்மைக்காகத்தான் செஞ்சான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இதெல்லாம் தான் உண்மையா அடிச்ச அடி. ஏன்னா அந்த பகாசுரன் என்பவன் பல பேரை துன்புறுத்தி கொண்டு வருகிறான், தேவர்கள் வரைக்கும் துன்புறுத்தி இருக்கான். அவன் அடிச்சு வாயை பிளந்த பாரு, அதை அடின்னு சொல்லணும். அது போல கோலையாப்பீடம்ங்கிற யானை, அது மதம் கொண்டு பல மக்களை எல்லாம் போட்டு மிதிக்கும், அதனுடைய தந்தத்தை முறித்து கொன்ன பாரு, அதுக்கு அடின்னு பேரு. கள்ள அரக்கியை மூக்கோடு கள்ளத்தனம் பண்ணிட்டு வந்தாளே சூர்பனகை, அவ மூக்க அறுத்த பாரு, அது சரியான அடி, அது பொருத்தமான அடி. காவலனை தலை கொண்டாய், இந்த துஷ்டன் பத்து தலை ராவணனுடைய பத்து தலையும் அடிச்சு கீழே தள்ளின பாரு, அது உண்மையான அடி. இதெல்லாம் விட்டுட்டு நான் அடிச்ச அடிய போய் நீ அடிங்கிறியாடா, ஏன்னா இது நியாயமா, இது கொஞ்சமாவது நியாயமான்னு கேட்கிறா யசோதை. அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன். நீ இந்த அடியெல்லாம் அடிச்சுட்டு ஏதோ நான் உன்னை அடிச்ச அடிய போய் ஒரு அடி, ஏண்டா இதெல்லாம் கொஞ்சமாவது ஒரு நியாய தர்மம் இருக்கா? அதுவும் நான் உன்னை எதுக்காக அடிச்சேன், இதெல்லாம் செல்லமான அடிடா, உன் நன்மைக்காக ஒரு தாய் அடிக்கக்கூடிய அடி, உனக்கு வலிக்க கூடாது என்ற எண்ணத்தோடு அடிக்கும் அடி, என் மனம் வலிக்க வலிக்க அடிக்கும் அடிடாது. அதுவும் நான் எதுக்கு உன்னை அடிச்சேன், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க, நீ வெண்ணெய் சாப்பிட்டப்பதானே அடிச்சேன், அதுலயும் வெண்ணெய் உண்ட போது இல்ல, வெண்ணெய் திருடிய போது இல்ல, அள்ளி நீ பாட்டுக்கு கை நிறைய வெ வெண்ணையை அள்ளி அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க, மொத்தமா விழுங்கிட்டடா. அப்போ வெண்ணையை அள்ளி விழுங்கினவாறே நான் பயந்துட்டேன், அச்சுச்சோ இந்த குழந்தை பாட்டுக்கு இவ்வளவு வெண்ணையை விழுங்கிடுத்தே, இவ்வளவு வெண்ணெய் உள்ள போனா வயிற்றுக்கடுப்பு ஏற்படுமோன்னு என் வயத்துல நெருப்பு கட்டிண்டு உனக்காக பதறி போய் நீ இனிமே இவ்வளவு வெண்ணையை சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக செல்லமா அடிச்சேன்டா. இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அந்த தாய்ப்பாசத்தை கேட்டா கண்ணீர் வந்துரும். மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், கிருஷ்ணா நீ பிறந்த நாள்ல இருந்து நீ எப்ப வெண்ணெயை அள்ளி அள்ளி சாப்பிட போற, உன் கையால் நீ வெண்ணெயை எடுத்து உண்ணக்கூடிய அந்த காட்சியை காண வேண்டும் என்பதற்காக என்னுடைய நெஞ்சிலெல்லாம் அன்போடு நான் காத்து கொண்டிருந்தேன். ஆனா நீ கொஞ்சமா வெண்ணெய் எடுத்து சாப்பிடுவேன்னு நினைச்சேன், ஆனா அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க. ஆனா வெண்ணெய் அளவோடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுடா, ஆனா வயிற்றுக்கடுப்பு ஏற்படுத்தும்படி இனிமே நீ ஒண்ணுமே சாப்பிட முடியாமல் வாந்தி பேதி வரும்படியாக அளவுக்கு அதிகமாக நீ வெண்ணெயை சாப்பிட்டுட்ட இல்லையா, அந்த பதட்டத்தில் தான் அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அவ்வளவு சாப்பிடவும் இது குழந்தைக்கு என்ன பண்ணுமோன்னு பயந்துட்டேன்டா. கிருஷ்ணா இப்படி யோசிச்சு பாரு, நானே எத்தனை முறை உனக்கு நீ உண்ணும் போது அப்படியே புடவை தலப்புல வெண்ணையை மறைச்சு எடுத்துன்னு வந்து ஒரு சாதத்துல அப்படியே சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுன்னு எத்தனை முறை நான் சொல்லி இருக்கிறேன். நானே உனக்கு எவ்வளவு தூரம் வெண்ணெய் கொடுத்துருக்கேன், ஆனா நீ அள்ளி அள்ளி விழுங்கினவாறே நான் கொஞ்சம் பதறிட்டேன்டா. அது பாசத்தால் அடித்த அடிடா, அது உனக்கு புரியாதா, அதற்காக கோபித்துக் கொள்வாயா? அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க. அப்போ உன்னை அடிக்கும் போதும் என்ன பண்ணேன்னா அஞ்சாது அடியேன் அடித்தேன். என் மனசுல உண்மையில அப்போது ஒரு அச்சம் இருந்தது, இந்த கிருஷ்ணன் இவ்வளவு மென்மையா இருக்கானே, இந்த மெல்லிய கிருஷ்ணன் அடிச்சுட்டா ஐயோ அவன் திருமேனி எவ்வளவு வாடி போகும், அந்த அச்சம் இருந்தது. அந்த அச்சத்தை அடக்கி கொண்டு அஞ்சாது, அந்த அச்சம் வந்தாலும் இல்ல குழந்தைக்கு இதுதான் நல்லது, ஒரு அடி வச்சாதான் இனிமே இப்படி எல்லாம் தின்னு வயத்தை கெடுத்துக்காம இருக்கும் குழந்தை, அதுக்காகத்தானடா அடிச்சேன். வெண்ணெய் போனா என்ன, எல்லாம் உனக்குத்தான், இந்த வெண்ணெயை திருடினதுக்காக அடிச்சேன்னு நினைச்சுட்டியா? நீ சாப்பிடாம வேற யாரா சாப்பிட போறா? நீ சாப்பிட்டதுக்காக அடிச்சுட்டேன்னு நினைச்சியா? நீ அள்ளினதற்காகவும் விழுங்கினதற்காகவும் தான் அடித்தேனே, அது உனக்கு புரியலையா? அதுவும் அஞ்சாது. முதல்ல அச்சம் வந்து அதை கட்டுப்படுத்திட்டு நீ நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அடியேன் அடித்தேன், நான் உன்னை அடித்தேன், ஆனா நான் அடித்தேன் இல்ல, அடியேன். நான் உனக்கு தாயா இருந்தாலும் உன்னை தலைவனாக கருதி உனக்கு அடியவளாகத்தானடா என்ன கருதுறேன். அப்போ ஒரு அடியவன் தன் தலைவன் நன்னா இருக்கணும்னு ஆசைப்படுவான் இல்லையா? அது போல் உனக்கு அடியேனாக இருக்கக்கூடிய அடியேன் இந்த நான், இந்த யசோதை, நீ நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தாண்டா அடிச்சேன். அது செல்லமான அடி, அக்கறையோடு கூடிய அடி. அப்போ பகவான் பகாசுரனையும் கோலையாபிடத்தையும் சூர்பனகையும் ராவணனையும் அடிச்ச அடி இருக்கே, அது உண்மையான அடி. யசோதையும் பெரியாழ்வாரும் கிருஷ்ணன் அடிக்கிறார்னா இது செல்லமான அடி இல்லையா? இந்த வித்தியாசம் புரியாதா? இதை புரிந்து கொண்டு தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். உனக்காக பாரு செவ்வல்லி பூ செங்கழு நீர் வச்சுட்டு இருக்கேன். இது எப்படிப்பட்ட பூனா தெள்ளிய நீரில் எழுந்த, தெள்ளியனா தெளிவானன்னு அர்த்தம். தெள்ளிய நீரில், கிளியர் வாட்டர், தெளிவான நீரிலே எழுந்த, மலர்ந்த, முளைத்த. அதை ஏன் சொல்றான்னா, தெளிவான நீர்ல முளைச்சிருந்ததுன்னா அந்த அழகும் நறுமணமும் அப்படியே இருக்கும். கொஞ்சம் பாசி படிந்து அப்படி இப்படி இருக்கிற நீர்னா பூலையும் பாசி படியும், பூவோட நறுமணத்தையும் அது குலைக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை. தெள்ளிய நீரில், எவ்வளவு தெளிந்த நீர்னா உன்னை அடிக்கும் போதும் என் மனசுல எப்படி பாசம் தெளிவா இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிந்த நீர். அந்த தெள்ளிய நீரில் எழுந்த அதிலே மலர்ந்த செங்கழு நீர். இதோ பார், செவ்வல்லி பூவோடு இருக்கிறேன் பார், எவ்வளவு பாசத்தோடு அழைக்கிறேன் பார். அடிச்சதுக்கு மன்னிச்சுக்கோ. எப்ப நாம அடியேன்னு சொல்லிட்டோமோ அப்பவே பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம்னு அர்த்தம். அடிச்சதுக்கு மன்னிச்சுக்கோ, அதுக்காக வரமாட்டேன்னு அடம் பிடிக்காத. இந்த செங்கழு நீர் சூட்ட வாராய், இந்த செங்கழு நீரை நான் உனக்கு சூட்டுகிறேன், அதை நீ சூடிக்கொள்ள வாராய் வாராய் என்று கண்ணனை அழைக்க, கண்ணபிரானும் நாம் செல்லமாக அடித்தாலும் நாம் ஏதோ அபச்சாரப்பட்டிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் பொறுத்தேன் பொறுத்தேன், இதோ உங்களை நோக்கி ஓடி வருகிறேன்னு நம்மை நோக்கி குட்டி கண்ணன் ஓடி வருகிறான். செங்கழு நீர் புஷ்பத்தை நாமும் அர்ப்பணிக்க அதை அப்படியே வாங்கி அவனும் சூடிக்கொள்கிறான். அற்புதமான காட்சி. புள்ளினை வாய்ப்பிளந்திட்டாய், பொருகரியின் கொம்புசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அள்ளினீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். பகாசுரன் என்ற கொக்கின் வாயை பிளந்தாய், போரிட வந்த கோலையாப்பிடம் யானையின் தந்தத்தை முறித்து அழித்தாய், கள்ளத்தனம் செய்த சூர்பனகையின் மூக்கோடு அவளுக்கு காவலனாக நிற்கும் ராவணன் தலையையும் அழித்தொழித்தாய். நீ அள்ளி அள்ளி வெண்ணையை விழுங்கினதுனால நான் கொஞ்சம் உன்னுடைய நன்மைக்காக உன்னை அடித்தேன், உன்னை கண்டித்து வைத்தேன், அக்கறையால் அடித்த அடி மன்னித்தருளி தெளிந்த நீரிலே பூத்த செங்கழு நீர் புஷ்பத்தை சூட்டிக்கொள்ள வா என்று கண்ணனை அழைப்பது ஐந்தாவது பாசுரம். அதையும் சூடிட்டான். இப்ப அடுத்தபடியாக ஆறாவது பாசுரத்தில் புன்னை பூவோடு, புன்னை மரம்னு சொல்றோம் இல்லையா, சுரபுன்னை புன்னை என்று சொல்வார்கள். புன்னை மரத்திலிருந்து புன்னை பூவோடு அடுத்த எபிசோடுக்கு காத்திருப்போம். புருஷோத்தமன் புன்னை பூ சூட வருவான். இப்போ இதே பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம். You tore the beaks of the crane, you broke the tusk of the elephant, you cut the nose of the wicked demoness, you chopped off the head of her protector. I beat you without fear as you swallowed huge amounts of butter.
Come and adorn yourself with red lily that blossomed in clear waters என்று யசோதை கண்ணனை அழைத்து செங்கழு நீரை சூட்டினாள். நாமும் சூட்டிவிட்டோம். இனி புன்னை பூவோடு புருஷோத்தமன் வருகைக்காக நாளைய எபிசோடுக்கு காத்திருப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறு கரியில் கொம்புசித்தாய், கள்ளாரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாதடியேன் அடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய்.